பூண்டி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற தலைப்பிலே நமது கழக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் அனந்தேரியிலே ஆனந்தமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆனந்தத்தை நீங்கள் வெளிப்படுத்துகின்ற விதத்திலே தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் மழை கொட்டும் மழையிலே அமர்ந்திருப்பது எங்களுக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. அதற்கு உங்களுக்கு முதலிலே எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சிறப்புரையாற்ற வருகை புரியிருக்கின்ற மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் MSK Rameshraj அவர்களே, கும்மிடிப்பூண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு TJ Govindarasan அவர்களே, சகோதரர் மூர்த்தி அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ராமமூர்த்தி அவர்களே, அண்ணன் சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்த தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் நன்னிலம் சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த பகுதியே வியக்கின்ற வரையிலே அருமையாக செய்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் அனந்தேரி சந்திரசேகர் அவர்களே, அனைவருக்கும் தம்பி ஒன்றிய செயலாளர் ஜான் பொன்னுசாமி அவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து நன்றி உரை ஆற்றியிருக்கின்ற தம்பி காண்டிபன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, ஒரே ஒரு விஷயமா, இந்த ஆட்சி மகளிருக்கான ஆட்சி, மகளிருக்கான ஆட்சி என்பதை வெளிப்படுத்துகின்ற விதத்தில் தான் எங்க பார்த்தாலும் உங்களுக்கெல்லாம் உரிமை தொகை வழங்கி உங்களை கௌரவப்படுத்துகின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணன் தளபதியாருடைய ஆட்சி. படிக்கின்ற மாணவி செல்வங்களுக்கெல்லாம் கல்லூரி செல்வர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. மகளிர் சுய உதவி குழுக்கள் எல்லாம் ஊக்கப்படுத்தி உங்களுடைய பணிகளை நீங்களே செய்வதற்கு கடனை வழங்கி பழைய கடன்களை தள்ளுபடி செய்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. விடியல் பயணத்தை அறிவித்து நீங்கள் எல்லாம் இலவச பயணம் மேற்கொண்டு உங்களுக்கான ஒரு உரிமையை கொடுத்த அண்ணன் தளபதியாருடைய ஆட்சி உங்களுக்கான ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து மழையின் காரணமாக எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.